ஸ்ரீ வீரபத்திரர் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் செங்குந்தபுரம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீரபத்திரர் மற்றும் விநாயகர் ஆலய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா அழைப்பிதழ். திருக்குடமுழுக்கு நாள் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. ஆன்மீக நண்பர்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மீன லக்னத்தில் கும்பாபிஷேகம் செய்ய உத்தமம். அருள்மிகு ஸ்ரீ வீரபத்திரர் மற்றும் ஸ்ரீ விநாயகர் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெறவுள்ளது. அது சமயம் ஆன்மீக நண்பர்களும் கிராம பொது மக்களும் தவறாமல் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெற வேண்டுகிறோம். பூஜைகள் விபரம்: தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் ஐங்கரன், மகாலட்சுமி, நிலதேவர் வழிபாடு, எண் திசை காவலர்கள் வழிபாடு, மங்கள இசை மற்றும் அருள் பிரசாதம் வழங்குதல். தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி, திருமுறை ஓதுதல், காப்பு அணிவித்தல், வேள்வி சாலையில் உள்ள திருக்குடத்திலிருந்து அருள் சக்தியை மூலவருக்கு ஊடுருவ செய்தல், வேள்வி சாலையிலிருந்து நிறையளித்தல் மற்றும் அனுமதி பெற்று திருக்குடங்கள் புறப்பாடு செய்தல். காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் கோபுர கலசத்திலிருந்து திருக்குட நன்னீராட்டும் மற்றும் மூலவருக்கு திருக்குட நன்னீராட்டும் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் திருக்குட முழுக்கு நன்னீராட்டு விழாவில் கலந்து கொண்டு இறைவன் அருளை பெறுங்கள். நன்றி.